kanimozhi எங்கே? ஒவ்வொரு விஷயத்துல kanimozhi வந்து முன்னாடி வந்து பேசுறாங்கல்ல, எங்கே இருக்காங்க? ஏன் யாருமே வந்து அவங்களுக்கு மகளிர் அணி இங்கே இருக்குல்ல? உங்க சார்பாக எந்த பெண் தெருக்கு வந்தா? உங்க சார்பாக யார் குரல் கொடுத்தா? யாராவது திமுகலேருந்து இது வரைக்கும் ஒரு பெண் யாராவது குரல் கொடுத்தாங்களா? ஏன் எல்லாரும் மௌனமா இருக்கீங்க நான் கேட்குறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Madam, நீங்க தேசிய மகளிர் ஆணையத்துல இருந்திருக்கீங்க. தமிழகத்தை வந்து மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் இப்போ NCW member இல்லை, அதனால தான் அதை பற்றி என்னால் பேசக்கூடாது.
இருந்திருக்கீங்க.
இருந்திருக்கேன், அதனால தான். ஆனால் இப்போ இல்லை, ஸோ அதை பற்றி நான் இப்போ பேசவும் கூடாது.
ஒட்டுமொத்தமா தமிழக மாநிலம் மற்ற மாநிலத்தோட கம்பேர் பண்ணும்போது பெண்களுக்கான பாதுகாப்புல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தான் வரும். கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தான் வரும்போது ரொம்ப கேவலமாக இருந்தது. ஏன்னா நம்ம மாநிலத்திலேருந்து இவ்வளோ பிரச்சனைகள் உண்டா அப்படி பார்க்கும்போது.
இல்ல மேடம், டேட்டா உங்களுக்கு தெரியும். அந்த வகையில நீங்க பொத்தாம் பொதுவா இப்ப ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, டேட்டா இருக்கும். இப்போ நான் NCW சார்பாக என்னால் பேச முடியாது. டேட்டா உங்களுக்கு தெரியும்னா நீங்களே டேட்டா நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் NCWல இருந்திருக்கேன், அதுக்காக நான் வந்து ஒரு மகளிர் ஆணையில் இருந்திருக்கேன், அதுக்காக நான் இப்போ பேசக்கூடாது, அது தவறாக இருக்கும். I don't have any rights to speak on behalf of NCW. அந்த டேட்டா கூட என்னால் வெளியில் போக முடியாது. நீங்கள் உங்களுக்கு டேட்டா இருக்குன்னா தாராளமாக நீங்கள் அதை பப்ளிஷ் பண்ணிக்கோங்க.
No, as a woman activist, how do you compare Tamil Nadu state with other states?
We cannot compare. Why are we comparing is what my question is.
No, on the part of women.
நம்ம வந்து இந்த மாநிலத்தில் கம்மியாக இருக்குது, நம்ம மாநிலத்தில் அதிகமாக இருக்குது, அந்த கட்சி வந்து காங்கிரஸ் ஆட்சியில் அதிகமாக இருக்குது, இங்கே பிஜேபியில் வந்து கம்மியாக இருக்குது, இல்லை இந்த இடத்துல பிஜேபி வந்து ஆளுங்கட்சி இருக்குது, அதனால தான் அங்கே அதிகமாக இருக்குது. அப்படி பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்கிறேன். Don't do it. ஒரு பெண்களுக்கு நம்ம நாட்டில் ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது எந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்குன்னா வேண்டாம். ஏன்னா அது உடனே நீங்கள் வந்து கட்சி ரீதியாக அது வந்து சாணி பூசுறீங்க, அது பண்ணாதீங்க. I am saying ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, அதுதான் நம்ம பார்க்கணும். இன்னொன்று, நம்ம மாநிலத்தில், நம்ம மாநிலம் தமிழகம் சொல்லும்போது, ஒரு தமிழகத்தில் நம்ம ஒரு தமிழக மாநிலம் சொல்லும்போது ஒரு பெருமையோட சொல்கிறோம், ஒரு கண்ணகியோட நம்ம இடம் சொல்கிறோம். நம்ம அப்படியெல்லாம் சொல்லும்போது ஏன் பெண்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது? அதுதான் நான் நம்ம இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது, என் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டில் பிரச்சனை இருக்கா நான் எப்படி பார்க்க முடியும்? என் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை என்னால் தீர்க்க வைக்க முடியுமா முடியாதா? என் வீட்டில் நடந்த ஒரு பிரச்சனைக்காக என்னால் குரல் கொடுக்க முடியுமா முடியாதா? என் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா என் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, ஆனால் அதுக்கு வந்து நான் கண்ணு மூடிட்டு எதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே சரியாக இருக்குது, மேலேருந்து மழைப்பு பூசி பக்கத்து வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது முதல்ல அதை பற்றி பேசு. கண்ணாடி வீட்டில் நான் உட்காந்துட்டு இன்னொன்று வீட்டில் கல் வீசக்கூடாது தான் நான் சொல்லுவேன்.
மதுரை காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க.
இப்போ வந்து செய்தி அனுமதி மறுத்திருக்காங்க.
அதை நீங்கள் கேளுங்க, ஏன் அனுமதி மறுத்துறாங்க? இப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் உங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறம்போது நீங்கள் வந்து உங்களுக்கு கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து எல்லா பர்மிஷன் கொடுக்குறீங்கல்ல. அப்போ மற்றவங்க வந்து ஒரு போராடணும்னு சொல்லும்போது, ஒரு பேரணி நடத்தணும்னு நான் சொல்லும்போது ஏன் நீங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு ஏன் சௌமியாவை நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை. இன்னொன்று வந்து தவறு நடந்திருக்கு. தவறு நடக்கும்போது உங்களால் அதை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது. ஆனால் மற்ற பெண்களுக்கு தைரியம் இருக்கும்போது அதுவும் நீங்கள் தடுக்கிறீங்க. நான் இதே கேட்பேன், இவங்க சொன்ன மாதிரி kanimozhi எங்கே? ஒவ்வொரு விஷயத்துல kanimozhi வந்து முன்னாடி வந்து பேசுகிறாங்கல்ல, எங்கே இருக்காங்க? ஏன் யாருமே வந்து அவங்களுக்கு மகளிர் அணி இங்கே இருக்குல்ல, திமுகவோட மகளிர் அணி ஒன்று இருக்குல்ல, எங்கே இருக்காங்க? நாங்கள் மகளிர் அணி சார்பாக இங்கே உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம், பேசுகிறோம். நாளைக்கு எங்களை கைது பண்ணாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து பேரணிக்கு போவோம். சௌமியா வந்து என்னை அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நான் பேரணிக்கு போவேன், போராட்டத்துக்கு போவேன், அரெஸ்ட் ஆனாங்க. நான் சொல்கிறேன், ஏன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம மறுபடியும் இந்த மாதிரி பேரணி நடத்தும் போது, போராட்டம் நடக்கும்போது தமிழிசை சவுந்தரராஜன் அரெஸ்ட் பண்ணாங்க 2 முறை. நாங்கள் அதுக்கு பயப்படலை. ஆனால் உங்கள் சார்பாக எந்த பெண் தெருக்கு வந்தா, உங்கள் சார்பாக யார் குரல் கொடுத்தா, யாராவது திமுகலேருந்து இது வரைக்கும் ஒரு பெண் மந்திரி இருக்கட்டும், இல்லை ஒரு எம்பி இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏ இருக்கட்டும், யாராவது குரல் கொடுத்தாங்களா? ஏன் எல்லாரும் மௌனமாக இருக்கீங்க நான் கேட்குறேன்.
மேடம், இப்ப அந்த எஃப்ஐஆர் கசிய விட்டது மத்திய அரசு தான். இது டெக்னிக்கல் எரர்ன்றாங்க. இது மத்த மாநிலத்துல பண்ணாம தமிழகத்துல மட்டும் ஏன் பண்றாங்கன்னு சீமானே கேள்வி கேட்டிருக்காரு.
ஏங்க சீமான் அவர்கள் பற்றி நான் பேச விரும்பலைங்க. சீமான் அவர்கள் வந்து நம்ம மாநில முதலமைச்சர் பார்த்து கேள்வி கேட்டாக்க அது நியாயமாக இருக்கும், சரிங்களா? ஒரு குற்றம் சாட்டணுங்கிறதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ சீமான் அவர்களுக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல.
இல்ல, சென்னை ஹைகோர்ட்லயே அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஐபிசி செக்ஷன் பிஎன்எஸ்ல மாற்றப்படும் பொழுது அந்த டெக்னிக்கல் எரரால தான் எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதை எப்படிங்க டெக்னிக்கல் எரரில் ரிலீஸ் ஆகும்?
ஹைகோர்ட்லயே அதான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஹைகோர்ட்டில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்டோடைய ஆர்டர் அதுதானா? Has high court approved of that? Has high court accepted that there's a technical error? நம்ம அது ஒன்று பார்க்கணும்ல. நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் வந்து மனு தாக்கல் பண்ணலாம், சொல்லலாம் இது வந்து technical error. But I'm saying அதுக்கு தானே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சட்டம் இருக்குது, நீங்கள் அதுதானே பார்க்கணும்.
இப்ப இதுல ரெண்டு பேர் தரப்புலையும் தானே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் இருக்கு. மாநில காவல்துறை அதே போல வந்து மத்திய அரசு.
நீங்கள் நடவடிக்கை எடுங்க. அதனால தான் நாங்கள் வந்து நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்காதீங்கன்னா நாங்கள் யாருமே சொல்லலை. நீங்கள் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னா என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அந்த தாராளமாக எடுங்க. ஏங்க நான் சொல்கிறது ஒன்றா, ஒரு எங்கேயாவது நம்ம வீட்டில் ஒரு டேப்பில் வந்து எங்கேயாவது ஒரு லீக்கேஜ் இருந்தால் அதுதான் முதல்ல சீல் பண்ணுவோம். மொத்தமாக மேலேருந்து ஃபுல்லாக விழும்போது அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது கிடையாது. ஸோ எங்கே லீக்கேஜ் இருக்கு முதல்ல அதை சீல் பண்ணுங்களேன். ஏன் ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் தான் பலியாக்கணுமா இந்த மாதிரி விஷயத்துக்கு?
தேசிய மகளிர் ஆணையம் வந்து ரெண்டு மெம்பர்ஸ் வச்சு ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணி இங்க அனுப்பியிருந்தாங்க. இன்வெஸ்டிகேஷன்லாம் போயிட்டு இருக்கு. அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ண போறாங்க. மாநில மகளிர் ஆணையம்னு நம்ம இங்க ஸ்டேட்லயே இருக்கு. அவங்க இதை பத்தி இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கமிட்டியோ இல்லை எதுவும் பண்ண மாதிரி தெரியல. அவங்களோட நடவடிக்கை, அவங்க பிஹேவியர் எப்படி பாக்குறீங்க?
ஒன்றுமே பண்ணலையே. ஸ்டேட் உமன் கமிஷன் இருக்குது, எங்கே இருக்காங்க? அவங்க போனாங்களா? கவர்னர் பார்த்தாங்களா? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா? நாங்கள் இதுக்கு அகேன்ஸ்ட் ஆக்ஷன் எடுக்க போகிறோம்னு சொன்னாங்களா? ஒன்றுமே பண்ணலை. எங்கே இருக்காங்க? ஸ்டேட் உமன் கமிஷன் எங்கே இருக்காங்க? ஏன் அங்கே NCWலேருந்து மம்தா குமாரி வந்தாங்க, பாம்பேலேருந்து பிரவீன் தீக்ஷித் வந்தார். அவங்க ரெண்டு பேரும் போகும்போது ஏன் ஸ்டேட் கமிஷன்லேருந்து யாருமே போகல?
போயிருந்தாங்க,
கூட பதில் கொடுத்தாங்களா? எங்கேயாவது பேசினாங்களா?
அங்கே எங்கேயும் இன்னும் பேசல, ஆனால் கமிட்டிக்கு போயிருந்தோம்.
கமிட்டி பேசினாங்களான்னு சொல்கிறேன், எங்கேயுமே பேசல. அப்போ ஸ்டேட் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும்னா NCW தைரியமாக வந்து நாங்கள் சூமோட்டோ எடுக்கிறோம், இம்மீடியட்டாக ஒரு டீம் கொடுக்குறோன்னா ஏன் ஸ்டேட் கமிஷன்லேருந்து யாருமே போகலை? ஏன்னா you control by the state, you control by the government. அவங்க சொல்கிறதா நம்ம அந்த சட்டம் என்னன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆளுங்கட்சி என்ன சொல்லுது, அதுதான் நாங்கள் பண்ணுவோம்னா சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
இல்ல, யார் அந்த சார் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விவாதமா இருக்கு மேடம். பிஜேபி தரப்புலையும் அதை இன்னும் தொடர்ந்து முன் வைக்கிறீங்களா? ஞானசேகரனுக்கு பின்னணியில யார் இருப்பாங்கன்னு பிஜேபி தரப்புலையும்
ஆமாங்க, அதுதானே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். யார் அந்த சார்? சார் சொல்லி தான் விட்டோம். யார் அந்த சார்?
போலீஸ் என்ன சொல்றாங்க, மொபைல் ஏர்பிளேன் மோட்ல இருந்துச்சு, ஆன்ல இல்ல, அவர் மிரட்டுறதுக்காண்டி அந்த தன்னோட கருத்துக்கு இணங்க வைக்கிறதுக்காண்டி அப்படி மிரட்டி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் தரப்புல சொல்றாங்க.
எங்கள் போலீஸ் அப்படி பதில் சொல்லலாமா? நான் கேட்குற கேள்வி ஒன்று தான். அவங்க வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் அவங்க இந்த பதில் கொடுப்பாங்களா? அப்போ மட்டும் நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும்ல.
இல்ல, எல்லாமே உணர்வுபூர்வமா அணுக முடியாது மேடம், அறிவியல் பூர்வ ஆதாரங்கள் அடிப்படையில அப்படிங்கிற ஒரு கருத்து.
இல்லைங்க, மனிதர்கள் சொல்லும்போதும் நமக்கு வந்து ஆனால் உணர்வுபூர்வமாக இருக்கிறதுனால தான் நம்ம இங்கே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கோங்க. எல்லாரும் நாங்கள் வந்து மிஷின் கிடையாதுல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது சிம்பிளான விஷயம், நீங்கள் என்ன சட்டம் இருந்தாலும் சட்டத்துக்கு நேராக எதிராக தான் நடந்திருக்கு இந்த விஷயம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சரிங்களா? ஆனால் கேட்குற கேள்வி, அவங்க வந்து சட்டத்துக்கு பேப்பரில் எப்படி இருந்தது, வாட்ஸ்அப்பில் எப்படி இருந்தது, குரூப்பில் எப்படி இருந்தது, அதுக்காக தான் இது பண்ணோம். உங்கள் வீட்டில் நடந்தால் இது பதில் வருமானா? என்னோட கேள்வி அதுதான். வராதுல்ல. அப்போ அந்த குழந்தை உங்கள் வீட்டு குழந்தைன பார்த்துக்கங்கன்னு நான் சொல்கிறேன்.
மேடம், 2 வருடங்களுக்கு முன்னாடி
மேடம், தேசிய மகளிர் ஆணைய பொறுப்புல இருந்து நீங்க விலகியதுக்கு பிறகு ரொம்ப பெருசா நிகழ்ச்சிகளை பார்க்க முடியல, கட்சி நிகழ்ச்சிக்கு உங்களை அழைக்கல அப்படின்றதெல்லாம் பேசிக்கிறீங்க. இப்போ அது சரியாயிடுச்சுங்களா?
இன்னைக்கு எங்கே இருக்கேன்?
இல்ல இப்ப அது சரியாயிடுச்சா?
இன்னைக்கு எங்கே இருக்கேன்?
இப்ப நாளைக்கு பேரணி தொடங்கும்.
நான் எங்கேயுமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்றைக்கி நடந்த விஷயம் வந்து ரொம்ப தவறானது. ஆர்டிகல் 21 கான்ஸ்டிடியூஷன் படி என் அனுமதி இல்லாமல் என் வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணுறது மிகப்பெரிய குற்றமாகும், சரிங்களா? அதுதான் அன்றைக்கி நடந்தது. அதெல்லாம் விட்டாச்சு, அதெல்லாம் தாண்டி போயாச்சு. தவறு நடந்தது, அவங்களும் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க, அது விட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன புது வருஷத்தில் புதுசாக என்ன பண்ணணும், இன்னும் நல்ல நல்ல வகையில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண முடியும், அதுதான் பார்த்துட்டு போகணும்னா தவிர கடந்த விஷயம் அப்படி கடந்து போகட்டும், நோ பாயிண்ட்.
மேடம், பல்கலைக்கழகங்களை துணைவேந்தர்களை நியமிப்பது ஆளுநரோட பொறுப்பா இருக்கு.
2 வருடங்களுக்கு முன்னாடி.
ஆனா நீங்க இப்ப அங்க அண்ணா யூனிவர்சிட்டியில கூட வைஸ் சான்சலர்ஸா இல்லைன்றாங்க. அதனால இப்ப நீங்க ஆளுநர்கிட்டே போய் மனு கொடுக்க போறீங்க, அதுல இந்த விஷயத்தை மையப்படுத்துவீங்களா?
அவங்க தான் பதில் சொல்லுவாங்க.
மேம், அன்னைக்கு அந்த இஷ்யூல வந்து உண்மைக்கு புறம்பாக எதுவும் போடவே இல்லை மேம்.
மேடம் தவிர்த்துட்டீங்க.
என்னங்க?
அன்னைக்கு அந்த ஆடியோ இஷ்யூல வந்து உண்மைக்கு புறம்பாக எதுவும் போடல. நீங்க பேசுன அந்த ஆடியோல தான்.
ஆமாம், அந்த ஆடியோலையும் நான் என்ன பேசியிருக்கேன் தம்பி?
இல்லை, நீங்க பேசுனது தான் அவங்க
ஆமாங்க, பேசுனது நான் இல்லை சொல்லவே இல்லையே. பேசுனது என் குரல் தானே, நான் இல்லை சொல்லவே இல்லையே. அதுக்கு நான் மறுப்பு தெரிய வச்சேனா? இல்லையே. ஆனால் போடுறதுக்கு நான் போடுறதுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்கலையே.
இல்லை இப்போ நீங்க.
ப்ரீச் ஆஃப் ட்ரஸ்ட் அது ஒன்று இருக்குது.
மேடம், 2 வருடங்களுக்கு முன்னாடி வந்து மாணவியை பரங்கிமலையில வந்து ட்ரெயின்ல வந்து தள்ளிவிட்டு கொலை பண்ண அந்த சதீஷ்க்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம சமுதாயத்தில், நம்ம நாட்டில் ஒரு மிக இந்த மாதிரி ஒரு சிவிய தண்டனை கொடுக்காத பட்சத்தில் இந்த மாதிரி தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கும். இங்கே குற்றம் செய்கிறவங்க நம்ம நாட்டோட எல்லை தாண்டி போன உடனே குற்றம் பண்ணுறதுக்கு எங்கேயாவது எச்ச துப்புறதுக்கு யோசிக்கிறாங்கல்ல, அப்போ நம்ம நாட்டில் மட்டும் ஏன் அந்த பயம் கிடையாது? ரோடில் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது ரோடு ட்ராக் மாறி நீங்கள் வேற லேனில் போகிறதுக்கு பயப்படுவாங்கல்ல. ஒரு சிக்னலில் நிற்கும் போது ரெட் இருந்தால் எல்லோ விழுந்தாலும் உட்காந்து நின்றுடுவாங்கல்ல, அதை தாண்டி போகக்கூடாது. ஜெப்ரா கிராசிங் அந்த கோடு இருக்கும், அதை தாண்டியும் போக மாட்டாங்க. நம்ம நாட்டில் மட்டும் ஏன் நீங்கள் வந்து அந்த சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்க நான் கேட்குறேன். இவ்வளோ பார்க்கக்கூடியவங்க இதே ஆண்கள் வந்து வெளிநாட்டில் போய் ஒரு பெண் தொடுறதுக்கு ஒரு வகை இல்லை, ஆயிரம் ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. அப்போ நம்ம நாட்டில் இருக்கிற பெண்கள் அவ்வளோ இலவமாக போச்சு. யார் வேணாலும், யார் வீட்டு பெண் இருந்தாலும் நான் தொடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அந்த சட்டத்தோடைய பயம் ஏன் கிடையாது? இந்த மாதிரி ஒரு மரண தண்டனை, இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் அந்த பயம் வரும். நம்ம நாட்டில் பயம் வர வரைக்கும், அந்த சட்டத்தோட பயம் வர வரைக்கும் எதுவுமே நடக்காது.
தை பிறந்தால் திருமதி குஷ்புக்கு வழி பிறக்குமா?
ஏனுங்க,
தை பிறந்தால் வழி பிறக்குமா?
ஏன் இது வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்தது kushboo சுந்தருக்கு? என்ன பிரச்சனை இருக்கு? நல்லா தான் இருக்கேன்
நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா வந்திருக்கீங்க, பிரஸ் மீட் பண்றீங்க, நாளைக்கு தலைமை தாங்க போறீங்க, ஒரு நீதி கேட்டு கண்ணகியா போய் மதுரையில நிக்க போறீங்க.
நான், என்னைக்குமே கண்ணகி தானே, புதுசு ஒன்றும் இல்லையா. சென்னைக்கு வந்து ஒரு 38 வருஷம் ஆச்சு. 38 வருஷமாக கண்ணகியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனசில் பட்டது பேசுவேன், மனசில் பட்டது செய்வேன். அது ஒன்றும் எந்த மாற்றமும் கிடையாது. kushboo sundar எப்படி இருந்தாலோ இன்னி வரைக்கும் அப்படி தான் இருக்கா.
பெண் குழந்தைகள் படிக்கிறதுக்கு எந்த மாதிரியான தடை வந்தாலும் அதை வந்து இந்த அரசு தகர்த்து எறியும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. இது வந்து பெண் குழந்தைகள் படிப்பதற்கு எந்த தடை வந்தாலும் அதை தகர்த்து எறியும் இந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்.
பெண்களுக்கு 44,000 கோடி எடுகேஷன் பாலிசி காசு கொடுத்துருக்காங்க. எங்கே இருக்குன்னா முதல்ல அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க. 44,000 கோடி ஒரு 1 கோடி 2 கோடி கிடையாதுங்க, 44,000 கோடி. இதுதான் அண்ணாமலை அவர்களும் கேட்டிருக்காரு. எங்கே இருக்குங்க அந்த எஜுகேஷன் பாலிசில தானே அந்த காசு கொடுக்கணும் எஜுகேஷனுக்கு. நாங்கள் வந்து 10,000 கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து புது பில்டிங்ஸ் கட்ட போகிறோன்னு சொன்னாங்க. எங்கே இருக்குது? ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல. கேட்டோடனே உடனே நம்ம டெபுட்டி சிஎம் நீங்கள் மதுரையில் வந்து எய்ம்ஸ் திறக்கிறீங்கன்னு துவக்க போகிறீங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு செங்கல் வச்சிங்களான்னு கேட்பாரு. அதுவும் தெரியும் எனக்கு. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அது சென்ட்ரல் கவர்மெண்ட். நீங்கள் எங்கே வந்து இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தீங்க எலெக்ஷன் டைமில்? இது 4 வருஷத்தில் 44,000 கோடி. அப்போ கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு உங்களுக்கு? 4,200 கோடி. எங்கே இருக்குது? அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க முதலமைச்சர் அவர்கள்.
இது அப்போ வர இருக்கிற தேர்தல்கள்லாம் இதை எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்னங்க?
இந்த மாதிரியான வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, இல்ல பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி.
இல்லை, வாக்குறுதி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, இது வரைக்கும் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றலை. சரிங்களா? ஸோ பேசிட்டே போயிட்டே இருக்காங்க, பேசிட்டே இருங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து நாங்கள் இது பண்ணுவோம் அது பண்ணுவோம்னா ஒரு பொய்யான வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்துட்டு மக்கள் ஏமாற்றிட்டு மக்களுக்கு காசு கொடுத்துட்டு நீங்கள் எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு தான் இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் வருது இல்லை.
ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது பேசுறோம், அப்புறம் கண்டுக்காம போயிடுறோம். ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் கூட அப்படிதான் இருந்தது. தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நிறைய நடிகைகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது காணோம்.
எல்லாமே ப்ரெஸ்ல சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன் அது வந்து நடிகர் சங்கத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் கேசஸ் வாங்கிட்டு தான் இருக்கோம், நாங்கள் சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன இருக்குது தெரியுங்களா? அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னால அந்த கேமராஸ் இருக்கிறதுனாலே உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வேணும். அது வந்து ஒவ்வொரு முறையும் கொடுக்க முடியாது.
எங்களுக்கு பீஸ்ஃபுல்லான நியூஸ் தான் வேணும்.
பீஸ்ஃபுல்லான நியூஸா இது? ஆளாளுக்கு யூடியூபர்ஸ் வந்து உட்காந்துட்டு யாரை பற்றி ஏதோ புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் படுத்துட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை என்ன இருக்குது அது பார்த்துட்டு பேசக்கூடிய நிலைமை இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குது. ஹைதராபாத்தில் யாராவது, தெலுங்கானாவில் யாராவது வந்து யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பேச முடியுமா? அந்த தைரியம் வருதா இப்போ யாருக்கும்? கேரளாவில் பேச முடியுமா? கர்நாடகாவில் பேசுகிறாங்களா? தமிழகத்தில் மட்டும் ஏன் அந்த சட்டம் கிடையாது அவங்கள வந்து தடுக்கிறதுக்கு? யார் பண்ணுறாங்க? கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களா? இல்லை. நாங்கள் பேசி தான் யூடியூபர்ஸ் மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். அந்த யூடியூபர்ஸ் கிட்டே வந்து அந்த வீடியோ ஏன் இவ்வளோ அசிங்கமாக பேசுறீங்கன்னு மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். ஏன் கவர்மெண்டால் எதுவும் பண்ண முடியல? அங்கேயும் பெண்கள் பற்றி தானே நீங்கள் எழுவா பேசுகிறீங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.